ஒரு தனி மனிதனுடைய வெல்த் போகுதுன்னு பாக்குறதா, இல்ல ஒரு economy ஃபிளரிஷ் ஆகுதுன்னு பாக்குறதா?
நீங்கள் வந்து depends on where you are.
15 லட்சத்துல இருந்து 50 லட்சம் ரூபாய் வரைக்கும் கல்யாணம் பண்றவங்க.
பண்ணுறவன் வந்து இது ஷோ ஆஃப்.
பக்கத்துல இருக்கிறவங்க என்ன தப்பா நினைச்சிட்டா என்ன பியர் பிரஷர்.
இந்த 15 கீழையும் பியர்.
சூர்யா ஜோதிகா கல்யாணத்துக்கு அந்த மாலை போட்டிருந்தாங்கன்னா அது பயங்கர ஃபேமஸ். அதுக்கு செலவு பண்ணி பண்றாங்க. இப்படி ரெஃபரன்ஸ் எடுத்து அன்னைக்கு ஒரு நாள் கூத்துக்கு சாமானிய மக்கள் தான் செலவு பண்றாங்க அப்படின்றப்போ
அப்போ நீ ஒன்று சினிமா எனக்கு தெரியும் இந்தியாவில் எப்படி நடக்குது.
இதை பார்த்து சாமானிய மக்கள் சூடு போட்டுக்கிறாங்கன்றதுதான் பிரச்சனையா இருக்கு சார் இன்னைக்கு.
அது நீ உனக்கு புத்தி வேணும்ப்பா. நீ ஏன் டாட்டாவை பார்த்து சூட்டு போட்டுக்க மாட்டேங்கிற? ம்.
ஏன்னா அவர் ஊருக்கே தெரியாம அமைதியா அவர் வீட்டுக்குள்ள கல்யாணத்தை முடிச்சிட்டாரு. ரொம்ப சிம்பிளா நைஸா.
அப்போ ஏன் நீங்கள் சூடு போட்டுக்க மாட்டேங்கிறீங்க?
இப்படி வெளியில நடக்கிறத பார்த்து தான் அவங்க அதை பண்றாங்க சார்.
ஆமாம், இப்போ நான் கேட்குற தமிழ்நாட்டில் இருக்கிற பெரிய இண்டஸ்ட்ரீஸ் கல்யாணத்தில் சூடு போட்டுக்கிறீங்களா?
இதுல முக்கியமானது சார், அவங்க இந்த பணம் எல்லாம் அவங்களுக்கு எப்படி கிடைக்குது? சாமானிய மக்களுக்கு, ஒரு மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு அவங்க எந்த பணத்தை செலவு பண்றாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு நம்பர் இருக்கு.
கடன் தான். அதை நான் சொல்கிறேன், கடன் நான் சொல்லட்டுமா? பார்க்கவே இல்லை, நான் சொல்கிறேன். ஹவுசிங் லோனில் வச்சு கடன் ஏற்றுவாங்க.
ஹவுசிங் லோன்ல
ஆல்ரெடி மிடில் கிளாஸ் சொல்கிறேன்ப்பா.
ம் ம்
நான் சொல்கிறது அப்பர் மிடில் கிளாஸ் வரைக்கும் சொல்கிறேன்.
ம்
அதாவது மாதம் 4 லட்ச ரூபா சம்பளம் வாங்குற வரைக்கும் நான் சொல்கிறேன்.
ம்
அவன்கிட்ட காசெல்லாம் இருக்காது.
ம்
எய்தர் ஹவுசிங் லோனில் போட்டு ஏற்றுவான், இல்லை அவன் மியூச்சுவல் top up loan, இல்லை பர்சனல் லோனு, இல்லை மியூச்சுவல் ஃபண்டை கொடுப்பான், இல்லாட்டா பிஎஃப்லேன்னு பணத்தை எடுத்து செலவு பண்ணுவான்.
ம் அதாவது top up loan, ம் ம்
நான் நிறைய பார்த்துருக்கேன்.
Right sir. அதான் இந்த நம்பர்ஸ் என்ன சொல்லுதுன்னா, நீங்க சொன்னதே தான். 82% அவன் கையில் இருக்கிற காசை கொடுத்துருவான்.
அதான் இது.
சேவிங்ஸ் நீங்க சொன்னது. 6% அசெட்டை வந்து லிக்விஃபை பண்ணிடுவான்.
அதுவும் நான் சொன்னது.
12% நீங்க சொன்னது எல்லாத்துக்கும் பர்சன்டேஜ் சொல்றேன். 12% லோன் எடுத்து கல்யாணம் பண்றான்.
ஆமாம், அதான் பர்சனல் லோனு.
ம்.
ம்.
இப்போ லோன் எடுத்து கல்யாணத்துக்கு முன்னாடியே லோன் எடுத்து மாட்டிக்கிறாங்கன்னு ஒண்ணு இருக்குல்ல சார்.
நிறைய பேரை பார்த்துருக்கேன் நான். நிறைய பேர் என்னை பார்த்துறவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பர்சனல் ஐடியில் இருப்பாங்க, பர்சனல் லோன் போட்டு கல்யாணம் பண்ணுவாங்க.
ம்.
நான் என்ன கேட்குறேன், எதுக்கு வட்டி கட்டி 3 வேளை முக்கி திங்கிறவனுக்கு ஆல்ரெடி சிந்திருப்பான். அன்றைக்கி அவன் கல்யாணத்துக்கு வரலன்னா கூட 3 வேளை சாப்பிட போகிறான் இங்கேயோ.
ஆ.
அவனை கூப்பிட்டு எதுக்கு நீ கடன் வாங்கி சோறு போடணுன்னு தான் நான் கேள்வி கேட்குறேன்.
Okay sir. இப்ப கல்யாண சீசன். இதுல வேற கோல்டு வேற கண்ணா பின்னான்னு ரேட் ஏறிடுச்சு.
கடன் வாங்கி கோல்டு வாங்குவான்.
எக்ஸாக்ட்லி.
ஆமாம், எதுக்கு வாங்குற?
இப்போ ஒருத்தர் 10 நிமிஷத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு ஃபோன் கால் சார், ஷூட் வர்றதுக்கு முன்னாடி. அன்னைக்கே நான் வந்து கோல்டு லோன் இருக்கிற லோனை பிளட்ஜ் பண்ணி வாங்கலாமான்னு யோசிச்சேன். நீங்க சார் வேண்டான்னு சொல்லுவாரு, அதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாருன்னு சொன்னீங்க, நான் வாங்கல. ஆனா இன்னைக்கு கோல்டு ரேட் ஏறிடுச்சு.
அப்போ இருக்கிற லோனை கொடுத்துறேன், இருக்கிற கோல்டை உன் பொண்ணுக்கு கொடுத்துரு, அவ்வளோதானே, சரியாக போச்சு.
அவங்க கோல்டுல வந்து பிளட்ஜ் பண்ணி வாங்குறாங்கல்ல சார். வாங்குறப்ப மந்த்லி மந்த்லி இஎம்ஐ கட்டுறதோ, இல்ல அந்த ஒரு வருஷத்துக்குள்ள அத முடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல.
பொண்ணுக்கு பண்ணுறாருல, பொண்ணு என்னைக்கு பிறந்தது?
ம். இல்ல பொண்ணுக்கு பண்ணல.
பையனுக்கு பண்ணுறாரா?
அவன் தங்கச்சிக்கு ஏதோ. அவங்க தங்கச்சி கல்யாணத்துக்கு நகை வாங்குறாரு.
பொண்ணு பெஸ்ட்டு. தங்கச்சிக்கு இவர் ஏன் பண்ணணும்?
பண்றாரு.
தங்கச்சியை பெற்றது யார்?
அவங்க ஃபேமிலி சைடுல இருந்து பண்றாங்க.
அப்போ தங்கச்சி பெற்றது யார்?
அவங்க அப்பா, அம்மா.
அப்பா அம்மா பெற்றாங்க. தங்கச்சிக்கு என்ன வயசு இருக்கும்?
Maybe 21, 22 or 23, 24.
20, 24, 25 இருக்கும். இன்னைக்கு பிறந்த அன்னைக்கு 25 வருஷத்துக்கு முன்னாடி தங்கம் விலை என்ன?
25 வருஷத்துக்கு முன்னாடி தங்க விலை வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு 1500 சார்.
ஆ பார்,
1500 நான் கிராமுக்கு தான் சார் சொல்றேன்.
கிராமுக்கு 1000க்கு இருக்குமா பார்.
கம்மி சொல்றேன். Gen Z kid. Okay sir.
ம்.
2006ல இருந்து தான் இதோட ஹிஸ்டரி இந்த வெப்சைட்ல இருக்கு சார். பட் 2006ல 1 கிராம் கோல்டு ரூ. 712.
அந்த பொண்ணு பிறக்கிறச்ச ஒரு கிராமு 400 ரூபா.
ம்.
இப்போ குழந்த பிறந்தோடனே உனக்கு தெரியாத நீ கல்யாணம் பண்ணணுன்னு?
ம். அங்க தான் விட்டுறோமே சார்.
நான் ஏன் முட்டை 10 பவுன் வாங்கணுன்னா ஒரு கிராம், ஒரு மாதத்துக்கு ஒரு கிராம் வாங்கியிருந்தேன்னா 2010 800 ரூபாய்க்கத்தையே முடிச்சிருப்பேன் 10 பவுனு.
ம்.
ம்.
அன்னைக்கு 2006 ரேஞ்ச்ல வந்து ஆவரேஜா ஒரு 7000, 8000 சம்பளம் வாங்கியிருப்பாங்க சார்.
ஆமாம், நீ ஒரு கிராம் வாங்கினா எவ்வளோ ஆச்சு?
10% ஆஃப் my salary.
அவ்வளோதானே. பொண்ணுக்கு நீ தானே பண்ண போகிற. இப்போ நான் 5 பொண்ணாக இருக்கும் இந்த காலத்தில்.
சார் அப்ப கோல்டோட பிரைஸும் சேலரியும் பெருசா மாறாம அப்படிதானே இருக்கு.
எங்க
இப்ப இன்னைக்கு ஒரு ரூ. 50,000 சம்பளம் வாங்குறாங்க அப்படின்னா, இன்னைக்கு gold rate 5% of his monthly salary.
5% 50,000, 10,000, 20% of salary.
Okay.
ம்.
20% of the salary. முன்னாடி 10% வந்து இப்ப 10 20% இன்கிரீஸ்.
ஆ 7,000 ரூபா ஸ்டார்டிங் பேயா?
ம்.
ஸ்டார்டிங் பே.
ம்.
குழந்தை உனக்கு பிறக்கறச்ச உனக்கு எந்த வயசில் குழந்தை பிறந்தது?
31.
உனக்கு அப்போ என்ன சம்பளம்?
ஃபைன் 1 தான்.
ம், 7,000 ரூபா சம்பளம் இருக்கிறது தான் உனக்கு பையன் பிறந்தான்.
இல்ல, இல்ல, இல்ல.
ஆ ஆ ஆ
என் பையன சொல்றீங்களா? என் சேலரி கேட்கிறீங்களா? அப்போ எனக்கு என்ன சார் ஒரு 70, 65.
ஆ. அப்போ 2001 அவன் அப்போ கேரியர் ஸ்டார்ட் பண்ணியிருப்பான். ஆ ஆ.
இல்ல, இல்ல, இல்ல. ஆமா. அதுக்கு அப்படின்னா அவங்க எப்படியும் ஓகே சார் ஃபைன். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஆமா.
அப்போ 98 ஐடி ஸ்டார்டிங் சம்பளம் 20,000 ரூபா பாஸ்.
சார்?
20,000 ரூபா ஸ்டார்டிங் சேலரிப்பா 2000 ஐடியில், எனக்கு தெரியும்ப்பா.
சார் ஐடில சார்.
ஆமாம்பா. என்ன வேலை இல்லை, முக்கால்வாசி பேர் என்ன புள்ள பிடிக்கிற மாதிரி எடுத்துன்னு போய் ஐடியில் தானே சேர்த்தாங்க அன்றைக்கி எல்லோரும் இன்ஜினியரிங் படித்தவன்னா.
நீங்க ஐடி கணக்கு சொன்னீங்கன்னா, இது எங்கேயோ போய் நிக்குமே சார். ரூ. 700க்கு அவன் இந்நேரம் கிலோ கணக்குல வாங்கி வச்சிருந்திருக்கணும்.
அதான் அதான் நான் என்ன சொல்ல வரேன்னா, எல்லா வேலையிலையும் அந்த சம்பளம் இருந்தது.
ம்.
நீ வந்து ஒரு தொலைநோக்கு பார்வையாக பிளானிங் பண்ணாமல் ஜாலியாக பொண்ணை பெற்றுக்கிட்டு ஹாப்பியாக இருந்துட்டு விட்டேன்னா அப்போ கல்யாணத்தை அவளே பார்த்து பண்ணிக்கிட்டு போட்டோன்னு விட்ருக்கணும். நீ பணத்தை சேர்க்காம தவிடு விட்டுட்டு குத்துறதே குடையிறதே என்னென்னா, உனக்கு பிறந்தன்னைக்கே தெரியும்ல உன் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணுன்னு, உன் கம்யூனிட்டி ஸ்டாண்டர்ட்ஸ் படி பண்ணணுன்னு அன்றைக்கே தெரியும்ல.
ரைட். சோ கோல்டு
ஒரு நாளைக்கு 1 கிராம் வாங்கியிருந்தால் இன்றைக்கி எவ்வளோ கிராம் இருந்திருக்கும்?
அன்னைக்கு வாங்கியிருக்க முடியும்.
முடியும் சார்.
இன்னைக்கு வாங்க முடியாது கோல்டு.
நீ எவ்வளோ சேர்த்துருப்ப?
இத்தனை வருஷத்துக்கு இல்லை சார்.
ரெண்டா சார் 2010 வரைக்கும் பண்ணிட்டு விட்டுட்டையா, எவ்வளோ பண்ணியிருப்ப?
ம். தினம் 1 கிராம் சொல்றீங்களா?
மாதம் 1 கிராமு, அது 120 கிராம் ஆச்சுல்ல.
மாசம் 1 கிராம்னாலே உங்களுக்கு
அப்புறம் 15 பவுன் சரியாக போச்சுல்ல.
Right sir. இப்படி ஒரு கொரி வந்தது. அவர் கடன் வாங்கக்கூடாது.
அந்த குவரி அது என்ன, உங்கள் அப்பாவோட ரெஸ்பான்சிபிலிட்டி உங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டி அல்ல.
ம்.
உங்கள் அப்பா ரெஸ்பான்சிபிலிட்டி உங்கள் அப்பா ரெஸ்பான்சிபிலிட்டி, உங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டி உங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டி.
ம்.
உன்கிட்ட ஓவராக பணம் இருந்ததுன்னா உங்கள் அப்பாக்காக நீ ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கணும். கடன் வாங்கி உங்கள் அப்பா ரெஸ்பான்சிபிலிட்டியை நீ சுமக்க வேண்டாம். இதே உன் சிஸ்டருக்கு ஏதோ ஆத்திரம் அவசரம் மருந்து உயிர் போக போகிறதுனா நீ பண்ணணும்.
ம்.
உன் சிஸ்டர் பையனுக்கு ஸ்கூல் படிக்கணும், காலேஜ் படிக்கணும், பணம் கொடுக்கணும், படிக்க வை. உன் தங்கச்சியை படிக்க வைக்கணுமா, படிக்க வை. கடன் வாங்கி கல்யாணம் பண்ணணுங்கிறது உன் ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை. இவ்வளோதான் நான் சொல்கிறேன்.
Okay sir. Understood.
படிக்கிறது
இப்ப சொல்றது தப்பா எடுத்துக்குவாங்க நெறைய பேரு.
இப்போ நான்
எக்ஸாக்ட்லி. இல்ல, நீங்க அது கிளியரா ஒரு எக்ஸாம்பிள் இப்ப சொல்லிட்டீங்க. இப்ப கிளியர் பண்ணிட்டீங்க. ஆக்சுவலி ஸ்பீக்கிங். எங்க அப்பானால பண்ண முடியலன்னா, பையனா நான் தானே பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களுடைய கேள்வியா இருக்கலாம்.
ம்
பட் ஹெல்ப் பண்ணி படிக்கிறதுக்கு அதுக்கு இதுக்கெல்லாம் பண்ணலாம். கடன் வாங்கி கல்யாணம் பண்றது, கல்யாணத்துல செலவு பண்றதே உங்கள பொறுத்தவரைக்கும் தப்பு.
ம்
அதுல கடன் வாங்கி கல்யாணம் பண்றது அப்படிங்கிறது இன்னும்
பேக் செலவு பண்ணுறது ஊருக்கு நான் பெரிய ஆளுன்னு காட்டுறதுக்கு.
காட்டுறதுக்கு. ம்.
அது நீ எதுக்கு பண்ணணும்னு கேட்குறேன் நான்.
Right sir. Fine. So gold price ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து கல்யாண சீசன் நடந்துகிட்டு இருக்கு. கல்யாண சீசன்ல ஆல்மோஸ்ட் எல்லா செக்டார்ஸும் ரொம்ப ஃபிளரிஷிங்.
அதான் என்கிட்ட பணம், என் பணம் இருக்குது அப்படின்னா ஃப்ளரிஷ்லாம் கிடையாது. மான்யவர்னு ஒரு கம்பெனி இருந்தது, அதோட ஷேர் விலை எங்கே இருக்குன்னு பாரு.
ம்.
இப்போ எங்கே ஐபிஓ ப்ரைஸ் என்ன, இப்போ என்ன ப்ரைஸ்ன்னு பாரு. பீக் எங்கே போச்சு? ஸோ வேதாந்த் ஃபேஷன் கல்யாணத்துக்கு தானே.
வேதாந்த் ஃபேஷன் is Manyavar. என்எஸ்சில மான்யவர்.
ம்
ஓகே. அதான் சார் 52 வீக் லோல தான் இருக்காங்க.
ம் ஐபிஓ ப்ரைஸ் என்ன?
பிப்ரவரி 8.
அங்கேருந்து பீக் எவ்வளோ போச்சு, இப்போ எவ்வளோ இருக்குது?
பீக் வந்து 1500 சார்.
இப்போ
இப்போ 70
50% கோயிந்த
723.
பப்ளிக் இஷ்யூ போட்ட ப்ரைஸு.
866.
இதுதான் indian marriage market. சும்மா நீங்கள் டிவியில் உட்காந்துக்கிட்டு, இன்ஸ்டாகிராமில் உட்காந்துக்கிட்டு, அப்போ இந்தியன் மார்க்கெட் சூப்பராக இருந்தால் ஏன்டா வேதாந்த் இப்படி இருக்குது?
Okay sir. So நாங்கெல்லாம் வந்து அந்த மாதிரி பெரிய பெரிய கடையில போய் துணி வாங்காம சின்ன கடையில துணி வாங்கிக்கிற மாதிரி இருக்கும்.
நீங்கள் வந்து அப்படிலாம் கிடையாது. அது கதையை போய் அவன்கிட்ட கேட்டால் தான் அவன் கட்டி பிடிச்சி அழுவான். கதை இதுதான் பாஸ்.
Okay, understood sir. இல்ல இல்ல, வெரி கிளியர். 866க்கு ஐபிஓ வந்திருக்காங்க. 2022ல பிப்ரவரியில வந்திருக்காங்க. இந்த கம்பெனியோட 52 வீக் ஹை 1512, 1512 ரூபா, 1500 ரூபா.
ம்
52 week low 706. இன்னைக்கு 723 ரூபாயில இருக்கு, which is 150 rupees lower than IPO price.
இது வந்து ஒன்லி மேரேஜுக்கு விற்கிறது.
விற்கிறது. Yes,
அப்போ மேரேஜ் சீசன்லேயே இது இந்த ரேட்டில் இருக்குன்னா, மேரேஜ் சீசன் இல்லைன்னா எப்படி இருக்கும்?
right sir. This says it clear, very clear.
நான் என்ன சொல்கிறேன், எனக்கு இப்போ ரொம்ப படிப்பறிவு கம்மி. பட் இது கரெக்டாக கில்லி மாதிரி சொல்லுவோம் நாங்கள்.
நீங்கள் ரியல் எஸ்டேட் சூப்பர்ம்பீங்கல்ல, அதுக்கு ஒரு கணக்கு காட்டும் பார்க்குறியா?
ம். அடுத்ததுக்கு பார்ப்போம் சார்.
சரி, இப்போ கணக்கு புரிஞ்சுதா?
Clear sir, very clear.
Indian marriage market சூப்பராலாம் இல்லை.
இல்ல. ஆனா 10 லட்சம் கோடி அது இதுன்னு ஏதோ ஒரு பிம்பம் கிரியேட் பண்றாங்க. பட் இல்ல.
எல்டி தெரிஞ்சிச்சா?
ஆமா சார். Yes. Very clear.
அப்போ எல்லோரும் ட்ரெஸ் வாங்குவான்ல.
ஆமாமா.
ஆ
அப்படி இருந்தும் ஏன் இந்த கம்பெனி இப்படி இருக்குன்றது ஒண்ணு இருக்கே.
சரியா?
Right sir. So marriage மார்க்கெட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள், கோல்டு பிரைஸ்ல இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சொன்னீங்க. நன்றி சார்.
நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன் கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன் கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypage.com visit பண்ணுங்கள்.